Hello friends, welcome to my channel Secret Lover episode seven. Episode seven start ஆகும்போதே குட்டி ஃப்ளாஷ்பேக்கில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆமாம், நீ வீடு வரைஞ்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி டூ கிட்ட ஜுன்ஷி கேட்குறான். ஆமாம், இதான் என்னோட வீடுன்னு சொல்ல, உன் வீடு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி, அப்புறம் இந்த ரூமை நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம்னு சொல்லி அவன் அதில் சின்ன சின்ன கரெக்ஷன் சொல்கிறான். ஜுன்ஷியும் இந்த வீட்டில் வந்து டிராயிங் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இங்கே கண்டிப்பாக ஒரு டாக் இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் டாக்கு கூட விளையாடணும்ல, ஸோ அப்புறம் நம்ம தூங்கணும், தூங்கும்போது நல்லா சீக்ரெட்டாக ஒரு ரூம் இருக்கணும் அப்படின்னு நிறைய அவனும் கூட சேர்ந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கான். ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் ஃபியூச்சரில் ஒன்றாவா இருக்க போகிறோன்னு டூ கேட்க, ஆமாம் ஒன்றா தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஜுன்ஷியும் சொல்கிறான். இதை பார்க்கும்போது அப்படியே டூக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஆக்சுவலி அவன் எதிர்பார்க்கவே இல்லை இவன் இப்படி சொல்லுவான்னு. சின்ன வயசுலேயே சாருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹார்ட்ல ஃபீலிங் வந்துருச்சு போல. ஸோ அப்போவே எனக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக ஜுன்ஷி நானும் ஒன்றா தான் இருப்போன்னு அப்படின்னு சொல்லி அப்படியே மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் இப்போ நடக்கிறது தான் காட்டுறாங்க. அம்மா வந்து, அதாவது ஜுன்ஷியோட அம்மா குக் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து டூ ஜின் எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க போல. வாவ், ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஜுன்ஷியோட அப்பாவும் ஜுன்ஷியும் போய் அம்மா டேஸ்ட் பார்க்கறதுக்கு வச்சிருக்கிறத எடுத்து சாப்பிட்டுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே மாற்றி மாற்றி மூணு பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது டூக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. அப்புறம் இந்தா நீயும் சாப்பிடுன்னு சொல்லி அங்கே ஜின்க்கு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே சீக்கிரமாக போய் பிளேட்டிங் பண்ணுங்க, அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிடலான்னு சொல்ல, அப்புறம் அங்கே எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அங்கே ஃபுட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட் பார்க்கறக்கு. டூக்கு வந்து அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் ஜுன்ஷியோட பக்கத்துல டூ போய் அவன் கையில இருக்கிறத பிடுங்கி சாப்பிட்றான். ஏய் அம்மா அப்பா இங்கதான் இருக்காங்க, பார்த்தா அவ்வளோதான், பிசாமரி இது வீடுறா அப்படிங்கிற மாதிரி ஜுன்ஷி அவனை பார்த்து சிரிக்க அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஆஹ் நீ முடிச்சிட்டா இங்க வா அப்படின்னு சொல்லி டூவை வந்து அப்பா கூப்பிடுறாரு. இந்த ரிமோட் ஒர்க் ஆக மாட்டேங்குது சரி பண்ணுன்னு சொல்ல அவனும் சரி பண்ணிட்டு இருக்க. ஆஹ் ஜுன்ஷி ரொம்ப பிஸியாவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, நைட்டு வீட்டுக்கே வரதில்ல, நீ எப்படின்னு சொல்லி கேட்க, நானும் அப்படித்தான்னு சொல்ல, ஓ பாத்துக்கோ உன்னோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்ல, ஒர்க் அப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி அப்பா பேசுறாங்க. சரி அங்கிள்னு சொல்லிட்டு அப்படியே டூக்கு ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. அதாவது அக்கறையா பேசுறாங்கல்ல, அதை பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏ டூ அப்புறமா அதெல்லாம் பாத்துக்கலாம் சாப்பிடவான்னு சொல்லி அம்மா கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நாலு பேரும் சாரி அஞ்சு பேரும் ஒன்னா உட்காந்து ஜாலியா சாப்பிட்றாங்க. ஃபுட்டெல்லாம் ரொம்ப டெலிஷியஸா சூப்பரா இருக்கு. அப்புறம் டூ தனியா நின்று ஏதோ யோசிச்சுட்டு இருக்க பக்கத்துல ஜின் போறா. அப்படியே அமைதியா அவளை பார்த்துட்டே நிக்க, என்னாச்சு உனக்கு இன்னும் பதில் கிடைக்கலையா, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறதா முடிவு பண்ணீங்களா இல்லையா, தெரியல எனக்கு பயமா இருக்கு, அவன் முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி டூ யோசிச்சுட்டே அப்படியே திரும்பி பார்க்க அப்பா அம்மாவுக்கு ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு அழகான ஒரு வீடு இருக்குல்ல, இந்த வீடை விட்டு எப்படி அவன் வருவான், கண்டிப்பா அவன் வரமாட்டான்னு தான் எனக்கு தோணுது, என் கூட எப்படி வருவான்னு சொல்ல, நீ ஓவரா திங்க் பண்றேன்னு தோணுது, நீ ஜுன்ஷி கிட்ட கேட்டு பார்க்கலாம்லன்னு சொல்ல, அவங்க கூட இருக்கிறது அவன் மட்டும்தான், யூஷு வேற வீட்டுல இல்லைன்னு சொல்ல, யூஷுவோட கேஸ் வேற இது வேற, நீ ஓவரா திங்க் பண்றேன்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி ஜின் சொல்றா. ஜுன்ஷிக்கு தம்பி ஏதோ இருக்கும் போல, தம்பி அண்ணனான்னு தெரியல, இருப்பான் போல, பிரிஞ்சிருப்பாங்க போல. ஸோ அது இன்னும் டீப்பாலாம் ஸ்டோரி சொல்லலை, இந்த ஒரு டைலாக் தான் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறத தள்ளி நின்று பார்த்துட்டு ஜுன்ஷி அப்படியே பக்கத்துல வர ரெண்டு பேரும் ஆஃபீஸ் ஒர்க்கை பத்தி அப்படியே பேசிட்டு டாப்பிக்கை சேஞ்ச் பண்ண, வாங்க ரெண்டு பேரும் உள்ள அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி கூப்பிட ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
அப்புறம் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. எங்க அம்மா சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு கேட்க சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி ஜின் சொல்றா. சரி ஓகே எனக்கு சிக்னல் கிடைச்சிச்சு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு ஜின் அந்த பக்கம் போக இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருக்காங்க. அப்படியே டூவும் ஜுன்சியும் நடந்து வந்துட்டே இருக்காங்க. ஜுன்சிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. வீட்டுல மேலே எட்டி எட்டி பார்த்துட்டு டக்குன்னு ஸ்டெப்பு கிட்ட போனோடனே அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ணிடுறான். கிஸ் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டு ஒரு மாதிரி லைட்டாக ஸ்மைல் பண்ண, அப்பா நல்ல வேலை உன் மூஞ்சி இப்பதான் நல்லா இருக்கு, நான் பார்த்து நீ அவகிட்ட ஏதோ பேசிட்டு இருந்த, ஆனா உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருந்தது, என்னாச்சுன்னு சொல்லி கேட்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு ஜுன்ஷிக்கு. இவன் ஏதோ மறைக்கிறாங்கிறது ஜுன்ஷிக்கு தெரியுது. ஸோ கரெக்டாக இவன் வரும்போது ஒர்க்கை பற்றி அப்படியே ரெண்டு பேரும் பேசினதை அவன் கேட்டிருப்பான். அதாவது சைகை காட்டினதெல்லாம் அவன் பார்த்துருப்பான். ஸோ ஏதோ மறைக்கிறாங்கிறது புரியுது. பட் அவன் எப்போ சொல்லுவானோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு உன்னை ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு எப்பயுமே நான் இருப்பேன், ஏதாவது ஒன்று கஷ்டப்படுத்துச்சுன்னா நீ என்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் போயிட்டு வரேன் பாய்னு சொல்லிட்டு அவன் நெத்தியில ஒரு கிஸ் பண்ணிட்டு டூ அந்த பக்கம் பாய் சொல்லிட்டு போறான். பட் அவன் போறதை பார்த்துட்டு ஜுன்ஷிக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அவன் மூஞ்சியே மாறிடுச்சு. ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பு ஏறிட்டு அப்படியே டூ திரும்பி அவனை பார்க்குறான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, வேகமா டக்கு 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 டக்குன்னு கீழே இறங்கி வந்து அப்படியே அவனுக்கு லாங்கா ஒரு கிஸ் பண்றான். ரொம்ப கியூட்டா அழகா கிஸ் பண்றானுங்க. வீட்டுக்கு பக்கத்துலயே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. சுத்தி அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்கன்னு பயமே இல்லை. யாராவது பார்த்தா என்ன ஆகுறது? பட் அதெல்லாம் கண்டுக்கல. அப்படியே கியூட்டா கிஸ் பண்ணிட்டு லைட்டா ஸ்மைல் பண்றான் ஜுன்ஷி. ஸோ அப்பதான் டூக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. சரி உண்மையாவே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அங்கிருந்து அவன் கிளம்பிட்டான். அப்புறம் ஜுன்ஷியோட அந்த இன்டர்ன் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்காங்க அந்த ஆஃபீஸில். அங்கே ஹெட்டு போல அவரு ஓவராக அவன் திட்டிகிட்டே இருக்காங்க. எரர்னால எவ்வளோ மிஸ்டேக் தெரியுமா, ஸ்டார்டிங்ல எரர் பண்ணி வச்சிருக்க, உன்னால எவ்வளோ லாஸ் தெரியுமா கம்பெனிக்குன்னு சொல்ல கம்பெனியில் இருக்க எல்லாரும் மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. யாரோ பண்ண தப்புக்கு தேவையில்லாமல் இவனை திட்டுறாங்க, ஏன்னா இவன் இன்டர்ன், இவனை சொன்னால் எதுவும் தெரியாதுல்ல அதனாலன்னு சொல்லி அவங்களுக்குள்ள அவங்க மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. பட் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு ஜுன்ஷிக்கு. ஜுன்ஷி எதுவுமே பேசாம அமைதியா இருக்க ஜின்னுக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இங்க பாரு கொஞ்சம் டைம் தரேன், அதுக்குள்ள சீக்கிரமா முடிச்சிருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி கேமை கிரியேட் பண்றது அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு சொல்லி அவர் பாட்டுக்கு திட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜுன்ஷி தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஜின் வரா, கையில காஃபியோட வரா. இந்தா அப்படின்னு சொல்லி காஃபி குடிக்க தேங்க்ஸ்ன்னு சொல்லி வாங்கிட்டு அமைதியா இருக்கான். நீ கவலைப்படாதடா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜின் சொல்ல ஒரு மாதிரி இருக்கு ஜுன்ஷிக்கு. ஆனா நம்ம ஸ்கூல் எவ்வளோ பெட்ரு, எப்படியோ கடைசியில டீச்சரை பீட் பண்ணிட்டு கரெக்டா எக்ஸாம் எழுதிடுவோம். ஆனா இங்க அப்படியே இல்லையில, யாரோ பண்ற தப்புக்கு தேவையே இல்லாம நம்மளை தான் திட்டுறாங்கன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஜின் பேசுறா. விடு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஜுன்சி காஃபி குடிச்சிட்டு அமைதியா இருக்கான். பரவாயில்ல டூ ரொம்ப லக்கில நல்ல ஒரு ஹேண்ட்ஸமான ஆர்கிடெக்ட் கிடைச்சிருக்காங்க, ஸோ ஹாப்பியா இருப்பாங்கன்னு சொல்ல ஜுன்சி ஜின் கிட்ட கேட்குறான், நீங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு நைட்டு என்னதான் பேசிட்டு இருந்தீங்க, அது இன்டர்ன்ஷிப்பை பத்தி இல்லை கரெக்டா அப்படின்னு சொல்ல அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு ஜின் அப்படியே யோசிச்சுட்டு எதுவும் பேசாம இருக்கா. அதுக்கப்புறம் இங்க ப்ராஜெக்டுக்காக ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கு போல. ஒரு பெரிய ஹோட்டலுக்கான ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு நமக்கு. ஸோ அந்த ப்ராஜெக்டுக்கான டிசைன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண போறது யாருன்னு தெரியுமா? டூ நீ தான் அப்படின்னு சொல்ல நானாங்கிற மாதிரி ஷாக்கா இருக்கு. ஆக்சுவலி இவன் ஒரு இன்டர்ன் தான், இப்பதான் வந்திருக்கான். இவனை செலக்ட் பண்ணது மற்றவங்களுக்குலாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் போல. ஆனாலும் அவங்க அதெல்லாம் காட்டிக்கல. சரியா நம்ம ரெண்டு பேர் தான் ஒர்க் பண்ண போறோம்னு சொல்லிட்டு வேகமா அந்த வேன் அந்த பக்கம் போயிட்டான். வாவ் சூப்பர்டா, நீ பெஸ்டா கொடுத்துருக்க, அதனால தான் குட் லக், ப்ராஜெக்ட் அவ்வளோ ஈஸி கிடையாது, பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் கேஷுவலாக போறாங்க. ஆனால் டூக்கு தான் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, என்னடா நமக்கு இப்படி கொடுத்துட்டாங்களேன்னு. அதுக்கப்புறம் காஃபி போடுறதுக்காக காஃபி ஏரியாவுக்கு போயிட்டான். அவன் ஏதோ காஃபி போட்டுட்டு இருக்கான். தள்ளி நின்று வேன் அதை பார்க்குறான். அவன் ஃபர்ஸ்ட் வந்தப்ப இவன் அந்த கப்பில் தான் காஃபி குடிச்சிட்டு போயிருப்பான். வேன் கேட்குறான், இந்த வழியில தான் நீ எனக்கு thanks சொல்ல போறியா, உன்னை நான் சூஸ் பண்ணதுக்கு, என்கிட்ட ஒர்க் பண்றது ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு சொல்றான். நான் ஒரு இன்டர்ன், எதுக்காக என்ன சூஸ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு டூ கேட்குறான். அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் ஏதோ பவுடர், அவன் காஃபியில் ஏதோ கோகோ பவுடர் மாதிரி இருக்கு, அதை ஆட் பண்ணிட்டு இருக்கான். ஹோட்டலுக்கும் வீட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ம் தெரியுமே, பில்டிங் நம்ம டிசைன் பண்ணும்போது அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஹோட்டலில் வந்து நம்ம பே பண்ணிட்டு தான் ஸ்டே பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் அது என்னதான் கிரியேட் பண்ணாலும் வீடு மாதிரி இருக்காது, ஜஸ்ட் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆக்சுவலி இது ஹோம் கிடையாதுல்ல, ஸோ நம்ம மெயின்டெனன்ஸ் காஸ்ட் எல்லாமே பே பண்ணும்ல. ம் இதுக்காக தான் நான் உன்னை சூஸ் பண்ணேன். ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். அவன் பாட்டுக்கு காஃபி குடிச்சு பார்க்குறான். அந்த காஃபி சுத்தமாக நல்லாவே இல்லை, ஒரு மாதிரி இருக்கு. அவன் பக்கத்துல வந்து உன்னோட பதில் பர்ஃபெக்டா இருக்கு, ஆனா உன் காஃபி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். யோசிச்சுட்டே இருக்கான். இதுல கொஞ்சம் அதிகமா நீ பவுடர் போட்டேன்னு நினைக்கிறேன், காஃபி பவுடர் அதிகமா போட்டேன்னு நினைக்கிறேன்னு சொல்ல அவன் காஃபி அவன் குடிச்சு பாக்குறான். அதை விட அது மோசமா இருக்கும் போல. அவன் மூஞ்சியே வேற மாதிரி இருக்கு. ம் பரவாயில்ல, உனக்கு ரிவ்யூவே கொடுக்க விரும்பல, சரியா தள்ளு நானே காஃபி போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வேகமா காஃபி போட ஸ்டார்ட் பண்றான். எப்படி காஃபி போடணும்னு சொல்லி டூக்கு சொல்லி கொடுக்குறான் வேன். இவன் அப்படியே அதை பார்த்துட்டே இருக்கான். டூ ஜுன்ஷி ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவனோட அந்த ஒர்க்கை பத்தி அவன் பேசிட்டே இருக்கான் டூ. ஆனா இவனோட ஒர்க்ல இவன் பண்ண பிரச்சனையை பத்தி இவன் யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்கான். என்ன எதுக்கு சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனா ரொம்ப கஷ்டம் தெரியுமான்னு சொல்ல, அட்லீஸ்ட் இவனோட வேலையாவது நல்லா இருக்குல்ல, என்ன மாதிரி இல்லைன்னு மனசுக்குள்ள ஜுன்ஷி நினைச்சிட்டு இருக்கேன். என்னாச்சு உனக்குன்னு சொல்லி டூ கேட்க டக்குன்னு டூ அப்படியே ஜுன்ஷி ஹக் பண்ணிக்கிறான். ஒன்னும் இல்ல, சும்மா டயர்டா இருக்கா அவ்வளவுதான்னு சொல்ல அப்படியே அவனை ஹக் பண்ணிட்டு ஒன்னும் இல்லை நீ சரியாயிரும்ல அப்படிங்கிற மாதிரி ஹக் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி எமோஷனலா இருக்கான்னு இவனுக்கும் புரியுது. அப்புறம் ரெண்டு பேரும் வந்தாச்சு வீட்டுக்கு. ஃபர்ஸ்ட் அவன் வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு தலையெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கான் ஜுன்ஷி. அங்க அவனோட அந்த ஸ்கெட்ச் புக் இருக்கு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பாக்குறான். சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஸ்கெட்ச் பண்ணியிருப்பாங்களே என்னோட வீடு ட்ரீம் ஹவுஸ்னு. ஸோ அதை பாக்குறான். அதை பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கும் போல. ஸோ அதை பார்க்கும்போது அப்படியே ஹாப்பியா அதை பார்த்துட்டு இருக்கா. சின்ன வயசுல நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தான் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி சொன்னது, அதுக்கு டூ உண்மையாவான்னு சொல்லி கேட்டது, அதெல்லாம் அவன் கண்ணு முன்னாடி இப்ப நடந்த மாதிரி வருது. அப்புறம் கடைசியா டூ இவனை ஹக் பண்ணிட்டு அழுதுருப்பான்ல, என்னால முடியல, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துக்கலாம், ப்ளீஸ் என் கூடயே வந்துரு, ஒன்னா இருக்கலாம்னு சொன்னது, அது எல்லாமே அப்படி ஜுன்ஷிக்கு ஞாபகம் வருது. அதையும் திங்க் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் அடுத்து அவனோட ஒர்க்கு மறுபடியும் எப்பவும் போல ஜுன்ஷி வந்து அவனோட மேனேஜர் கிட்ட திட்டு தான் வாங்கிட்டு இருக்கான். சீக்கிரம் சரி பண்ணுன்னு சொல்லி கத்திட்டு போயிட்டான் அந்த ஆளு. ஸோ அங்க இருக்கிற எல்லாருமே ஜுன்ஷியை ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஜுன்ஷிக்கு சுத்தமா அங்க ஒர்க் பண்ணவே பிடிக்கல. எல்லாருமே இவனை தனியா ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப கரெக்டா மெசேஜ் ஒன்று வருது, எனக்கு ஆரம்பிச்சிருச்சு என்னோட சேலஞ்ச், இதுக்கப்புறம் தான் நான் ஹோட்டலுக்குள்ள போக போறேன்னு சொல்லி ஒன்னு ஒன்னும் பிக்சர் எடுத்து அப்படியே டூ இவனுக்கு அனுப்பிட்டு இருக்கான் அந்த ஹோட்டலுக்குள்ள போனதை. ஸோ இவனோட ஒர்க் ரிலேட்டடா இவன் யார் யாரை மீட் பண்றா அந்த மாதிரியான நோட்ஸ்லாம் நிறைய எடுத்துட்டு இருக்கான். ஸோ அப்படியே அங்க பாக்குற இடமெல்லாம் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லாத்தையும் போட்டோ எடுத்து இவனுக்கு அனுப்புவான் போல ஜுன்ஷிக்கு. எல்லாரும் சாப்பிட போறாங்க, ஜுன்ஷி மட்டும் உட்காந்துருக்கான். ஒரு பொண்ணு கூப்பிடலான்னு போக வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அந்த ஆளு அந்த பொண்ணையும் கூட்டிட்டு அந்த பக்கம் போயிட்டான். இவனுக்கு மட்டும் தனியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல், ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஸோ அப்புறம் அந்த ஹோட்டலுக்குள்ள ஒரு ஒரு இடமும் பார்க்கும்போது டூக்கு அப்படி ஜுன்ஷியோட ஞாபகம் வர போட்டோஸ்லாம் எடுத்து எடுத்து இவனுக்கு அனுப்பிட்டு சென்ட் பண்ணிட்டு இருக்கான். இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவன் அனுப்புறான். ஸோ இது எல்லாத்தையும் இவனும் பாக்குறான். இவனுக்கு அட்லீஸ்ட் இவனாவது ஹாப்பியா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கு. ரெண்டு பேரோட அந்த ஒர்க் ஷெட்யூல் வந்து ரொம்ப பிஸியாவே போயிட்டு இருக்கு. இவன் எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிட்டே இருப்பான் போல. இவனும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றான். பட் எதுவுமே இவனுக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. அப்புறம் இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு நம்ம டூக்கு. குளிச்சுட்டு கரெக்டா அங்க இருந்து வெண்ணு வரான். என்னாச்சு உன் பாய் ஃப்ரெண்டு ரிப்ளை பண்ணேன்னு கஷ்டமா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அன்னைக்கு நான் உன்னை வீட்டுல டிரா பண்ணப்பயே உன்னோட கண்ணை பார்த்தனே நான் கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க, நீ தான் என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எங்களுக்குள்ள எல்லாமே கரெக்டா தான் போயிட்டு இருக்கு, பத்து வருஷமா நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கோம்னு சொல்ல, உம் ஒரு ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா அதுக்கு ரொம்ப நாள் அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு அவசியம் கிடையாது சரியான்னு சொல்ல, எனக்கு தெரியும், ஆனா என்னோட ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காவும் இருக்கும் சாலிடாவும் இருக்கும், கண்டிப்பா எங்களுக்குள்ள பிரச்சனை வராதுங்கிற மாதிரி டூ சொல்றான். உம் பாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்றான். ஸோ இப்படியே ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் ஜுன்ஷி வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு அங்க இருக்கிற ஒரு ஒரு இடமும் பார்க்கும்போது. ஆக்சுவலி அவன் வந்தது வந்து டூவோட ரூமுக்கு தான் வந்திருப்பான் போல. ஏன்னா அங்க ஷர்ட்லாம் இருக்கு. இவன் டூவை ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அங்க இருக்கிற திங்ஸ் ஒன்னொன்னையும் பார்த்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல அவனை மிஸ் பண்ண மாதிரி. ஸோ அவன் வேற மெசேஜ் பண்ணிட்டே இருக்கான். என்னதான் மெசேஜ் பண்ணாலும் அவனை நேர்ல பார்க்க முடியலன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே திங்க் பண்ணிட்டு அங்க இருக்க அந்த பொம்மை அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனாலும் அவனை மிஸ் பண்றான். மூஞ்சியே துணுனா போச்சு அவனுக்கு. அப்புறம் அடுத்த நாள் காலேஜுக்கு வருவான்னு இவன் மெசேஜ் பண்ணியிருப்பான். இவனோட கிளாஸ்க்கு போய் டூவை பார்க்கலான்னு சொல்லி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அங்க ஒரு பொண்ணு வரா. டூ வந்திருக்கானான்னு சொல்லி கேட்க, இல்ல திடீர்னு அவனுக்கு இன்டர்ன்ஷிப் இருக்குன்னு சொல்லி கிளம்பி போயிட்டான், வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிட்டா. ரொம்ப கஷ்டமா இருக்கு இவனுக்கு. அடப்பாவி இன்னைக்கு வரேன்னு மெசேஜ் பண்ணியிருந்தான் ஏன் வரலன்னு, ஏன் நீ வரல அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்க, சாரி அர்ஜென்ட் ஒர்க்கு சடனா வந்தனால உன்னை உன்கிட்ட என்னால சொல்ல முடியல, I'm sorry sorry அப்படின்னு சொல்லி அவன் மெசேஜ் பண்ண, அப்போ ரொம்ப இவனுக்கு அவனை மிஸ் பண்ற அந்த ஃபீலிங் இருக்கும் போல. ரொம்ப நாள் பார்க்காத மாதிரி ஃபீல். மொபைலை பார்த்துட்டு போயிட்டே இருக்கா. ஆப்போசிட்ல பார்த்தா ரெண்டு கப்பிள்ஸ் அப்படியே ஹாப்பியா ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. இவன் சின்ன வயசுல ஜுன்ஷியும் டூ ஒன்னா இருந்தது அது எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. அதெல்லாம் யோசிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கான். அப்படியே யோசிச்சுட்டு போயிட்டே இருக்க அதுக்குள்ள ஜின்னு வர, டேய் ஜுன்ஷி ஜுன்ஷின்னு சொல்லி பக்கத்துல வர, என்னாச்சுடா உனக்கு மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்க, ஒண்ணும் இல்ல சும்மா இப்பதான் எனக்கு புரியுது. ஆக்சுவலி எப்பயுமே சின்ன வயசுல இருந்து டூ என் பக்கத்துலயே இருப்பானுல, இப்ப இல்ல இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ண சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் இருந்த எல்லாமே கண்ணு முன்னாடி வருது. அப்படியே யோசிச்சுட்டே ஜுன்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்கான். ஓ அவன் ரொம்ப பிஸியா இருப்பான்டா அவனோட இன்டர்ன்ஷிப்ல, அதனாலதான். ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்க, இப்போ ஒர்க் இருக்கு என்ன பண்ண முடியும், அதனாலதான் விடு ஃபீல் பண்ணாதன்னு சொல்லிட்டு அவ கூட்டிட்டு வந்துட்டா. அப்புறம் ஜுன்ஷி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு தலையெல்லாம் தொடச்சிட்டு இருக்க மெசேஜ் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம டூ கிட்ட இருந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி மெசேஜ் வர வேகமா ஜுன்ஷி அங்கிருந்து ஓடி போயிட்டான். அவனுக்கு இப்பவே டூவை பார்க்கணும் போல. அப்படியே டோரை ஓப்பன் பண்ணோடனே டூவை பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆச்சு ஜுன்ஷிக்கு. ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். ஏன்டா தலை கூட தொடிக்கலையாடா நீன்னு சொல்லி டூ கேட்க, ம் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமான்னு சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டீப்பா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் கொஞ்சம் அப்படியே லென்த்தியா போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள என்ன நடக்கும், அப்படியே ஹாலில் ஆரம்பிச்சவங்க பெட்ரூம் வரைக்கும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி ஸ்மூத்தா போகுது. இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, இன்டிமேட் சீன்ஸை காட்டுறது இல்லை இந்த சீரீஸ்ல, ஏன்னு தெரியல. நான்லாம் கட் பண்றது இல்லை, அவங்க தான் காட்டுறதே இல்லை. பார்த்தா அப்படியே டோரை லாக் பண்ணிட்டாங்க. நம்ம ஊர் சினிமாவில டக்குன்னு லைட் ஆஃப் பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி. அப்புறம் ஃபைனலி எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஜுன்ஷி அவனை பார்த்துட்டே இருக்கான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாமான்னு சொல்லி கேட்கறான். என்ன பேசுற நீன்னு சொல்லிட்டு டூ அப்படியே எந்திரிச்சு உட்காரான். ஒரு மாதிரி அவன் ஃபேஸே மாறிடுச்சு. ஏன்னு சொல்லி கேட்க, அவன் வீட்டுல அவன் பேரண்ட்ஸோட ஒன்னா இருந்தது அந்த மூமெண்ட் எல்லாமே டூவோட கண்ணு முன்னாடி வருது. என்னாச்சு சொல்லுன்னு சொல்லி கேட்க, என் கூட இருக்க உனக்கு பிடிக்கலையான்னு சொல்லி கேட்கறான் ஜுன்ஷி. அப்படிலாம் இல்ல, ஆக்சுவலி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா ஹாப்பி தான், ஆனா உன் பேரண்ட்ஸ் நீ இல்லாம எப்படி இருப்பாங்க, பட் நீ இல்லாம இந்த மூணு நாளா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே அவனை ஹக் பண்ணிக்கிறான். கொஞ்சம் எமோஷ்னலா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. இடையில என்ன சீன்ஸ் வந்ததுன்னு தெரியல, இவன் பேரண்ட்ஸ் எப்படி ஓகே சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ அவன் அவன் திங்ஸ் அவன் அவன் பேக் பண்ணி அன்பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஹெல்ப் பண்ணவான்ட்டு கேட்க, வேண்டாம் வேண்டாம் நானே எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் இவன் எடுத்து வச்சுட்டு இருக்கான். அவனோட திங்ஸ்லாம் அவன் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இருக்கான். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பிஸியா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே டூனால நம்ப முடியல. அவன் ஜுன்ஷியே தான் பாத்துட்டு இருக்கான். அவன் அவனோட திங்ஸ் எடுத்து வைக்கிறத விட இவனை பாக்குறது தான் அவனுக்கு மெயின் வேலை போல. அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, எதுக்கு என்னையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஜுன்சி கேக்குறான். ஒண்ணும் இல்ல, என்னால நம்பவே முடியல, சோ அதனாலதான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் இவ்வளவு சீக்கிரம் ஒன்னா இருப்போம்னு நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்ல, உம் எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா என்ன ஒரு வில்லா ஒரு டாக் தான் மிஸ்ஸிங் இல்ல, நம்ம ரெண்டு பேரும் பெரிய வீடா கட்டி நீ டிசைன் பண்ண மாதிரி அந்த மாதிரி ஒரு வீடு நம்ம கட்டி அங்க டாக் எல்லாம் வாங்கிக்கலாம், இப்போதைக்கு இதுவே போதும்னு சொல்ல அதை பார்க்கும்போது அப்படியே ஹாப்பியா இருக்கு. அப்படியே டூ அவன் பேக்கெட்ல இருந்து ஏதோ ஒண்ணு எடுக்கிறான். என்னன்னு தெரியல. அப்படியே ஒளிச்சுக்கிட்டே ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸா அவன் பக்கத்துல வரான். என்னடான்னு சொல்லி கேட்க, நீ எப்படி இருந்தாலும் சரி என்னோட மொத்த உலகமும் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பின்னாடி ஹக் பண்ணிட்டு இந்தான் அந்த பாக்ஸை கொடுக்குறான்.
அந்த பாக்ஸை பார்த்தோன்னே ஷாக்கா இருக்கு, என்னடா அது உள்ள இருக்குன்னு பார்த்தா ரெண்டு ரிங்கு ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆனா டக்குன்னு அது ஸ்லிப் ஆகி கீழே விழுக போகுது. அப்படியே அதை கேட்ச் பிடிக்கிறேன்னு மேல இருக்க பாக்ஸ் எல்லாத்தையும் டூ கீழே தள்ளி விட்டான். அப்புறம் அந்த ரிங் எடுத்துட்டு ஜுன்ஷியோட கையில போடலான்னு வரான். போட்டு விட்டுட்டான். ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு. ஆக்சுவலி அதை பார்த்தோன்னே ஜுன்ஷிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ம் இதுக்கப்புறம் நீ என்னோட பாய் ஃப்ரெண்டும் என்னோட ஃபேமிலி எல்லாமே நீ தான் சொல்ல, ம் எப்பயுமே நான் உன்னோட ஃபேமிலி தான்டா அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கியூட்டா கிஸ் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு யாரோ வர மாதிரி இருக்கு. யாருன்னு பார்த்தா டேடின்னு சொல்லி ஒரு பையன் ஓடி வந்து ஜுன்ஷியா ஹக் பண்றான். டூக்கு ஒன்றும் புரியல, என்னடா நடக்குது இங்கன்னு. ஜுன்ஷிக்கு அதுக்கு மேல இருக்கு, யாரா இவங்கிற மாதிரி பாத்துக்கிட்டே அப்படியே இருக்க. அதுக்கப்புறம் இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல கண்டிப்பா ட்விஸ்ட் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். யாரா இந்த குட்டி பையன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.